அனைவருக்கும் நம்ம பார்த்துருக்க பதிவு என்னென்னா, இந்த உலகில் உள்ள எல்லா மார்க்கங்களிலும் உள்ள நிறை குறைகளை பற்றி பார்ப்போம். அது நிறை குறைகளை பற்றி பார்க்கணுன்னா வெளியில் ஆயிரக்கணக்கான நிறை குறைகள் இருக்குது. நான் சொல்ல வர்றது உடல் ரீதியாக நம் செயலுக்கு செய்யக்கூடிய நிறை குறைகளை மட்டும் பார்ப்போம். வெளியில் உள்ள விஷயங்களை பற்றி நம்ம பேச வேண்டாம். உடலில் உள்ள குறைகள் அப்படின்னா, குறை நிறைனா என்ன அப்படின்னா, எந்த மார்க்கங்களாக இருந்தாலும் சரி, புருவமத்தி துவாரம், புருவமத்தில் உணர்வு, தலை பிரம்மரந்திரம், அண்டவுச்சியில் உணர்வு, இது புருவமத்திலும் தலை அண்டவுச்சியில் உள்ள உணர்வு என்பது புருவமத்தில் ஆன்மாவை அறிவது, ஆன்மாவை அறிந்து கொண்டு தலை அண்டவுச்சியில் உள்ள துவாரங்களை திறந்தால் அது ஜோதி தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறது இரண்டாவது விஷயம். இங்கே நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, அது யோகமாக இருக்கலாம், மந்திரங்களாக இருக்கலாம், தந்திரங்களாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். எல்லாருமே இந்த தீட்சைங்கிறது எல்லாமே புருவமத்தை தொட்டு காட்டுறது. அதாவது தீட்சைங்கிறது மூன்று வகையாக பொதுவாக மூன்று வகையாக தான் உண்டு. ஒன்று தொட்டு காட்டுவது, இன்னும் கண்ணால் தன்னுள் இருக்க உயிர் சக்தி சுத்த உஷ்ணத்தை பிறருக்கு கொடுத்து கண்ணொளி தூண்டி புருவமத்தி துவாரம் அண்டவச்சி துவாரத்துடைய உணர்வை தூண்டப்படுவது. மூணாவது, தன்னுடைய ஆத்மசக்தியை கண்ணை பார்க்க வேண்டாம், தொட்டும் காட்ட வேண்டாம், தன்னோட ஆத்மசக்தியை நினைக்கும் நொடியே மற்றவர்களுக்கு புருவமத்தி துவார புருவமத்தி உணர்வையும் தல அண்டவச்சி உணர்வையும் தருவது. இந்த மூன்று நிலைகள் உண்டு. இந்த மூன்று நிலைகளுக்கு தீட்சை என்று பெயர். இந்த தீட்சை என்றால் என்ன? தன்னுள் இருக்கிற வெட்டவெளி என்ற சுத்த உஷ்ணத்தை பிறருக்கு தந்து அவர்களுக்குள் உள்ள புருவமத்தி உணர்வு, தல அண்டவச்சி உணர்வு, புருவமத்தி துவாரம், தல அண்டவச்சி துவாரம், உள்நாக்கு துவாரம் இரண்டு, இந்த மூன்று அடைக்கப்பட்ட துவாரங்களையும் திறக்க செய்தல். இன்னொன்று ஆன்மாவை தரிசனம் பண்ண செய்தல். ஆன்மாவை தரிசனம் செய்து கொண்டு உள்ள இருக்க அற்பஞ்சோதியை தரிசனம் செய்ய வைத்தல் அப்படிங்கிறது தான் தீட்சை என்ற பொருள். தீட்சைக்கு 1000 பேர் 1000 விளக்கங்கள் சொல்லலாம். விஷயம் என்னென்னா, தீட்சை என்றாலும் சரி, நீங்கள் என்ன தீட்சை, அந்த புருவமத்தி துவாரம், அண்டவச்சி துவாரம், உள்நாக்கு துவாரம், இதை திறக்கிறதுக்கு யார் எந்த வகையில் எந்த ஒரு பயிற்சி சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு பேர் தீட்சைன்னு தான் சொல்லுவாங்க. தீட்சை என்றால் என்ன? தீட்சை கொடுப்பவரின் உடலில் உள்ள வெட்டவெளி உயிர் சக்தியை தீட்சை பெறுபவர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் உடம்புல இருக்கிற வெட்டவெளி உஷ்ணத்தை பிறர் உடம்புக்கு கொடுத்து அதை அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு ஆன்ம புரிதல், இறை புரிதலை உண்டாக்குறது தான் தீட்சை என்பது. இதில் சில ரகசியங்கள் என்னென்னா, தொட்டு கட்டினா தான் எல்லாம் வரும் அப்படிலாம் கிடையாது. சில வகையான வள்ளலார் நூலாக இருக்கட்டும், சில வகையான முக்கியமான நூல்களை படிக்கும்போதே நமக்கு புருவமத்தி துவாரம், அண்டவச்சி துவாரம், உள்நாக்கு துவாரம் உணர்வு தோன்றும். அது திறக்கிறதுக்கான வழி சுத்த உஷ்ணம் உற்பத்தியாகும். நூல்களை படித்தாலே சில பேருக்கு வரும். நூல்களை படித்தும் சில பேர்த்துக்கு புரியாதவங்களுக்கு தான் தொட்டு காட்டுதல் மற்ற எல்லா விஷயங்களும் சொல்கிறது. இன்னொன்று என்னென்னா, அதில் தெரிஞ்சிக்க வேண்டிய ரகசியத்தை பற்றி சொல்கிறேன்.
அதாவது நம்ம முன்னாடி கோயில் குளங்கள் எல்லாம் இந்த போயிட்டு போயிட்டு இருந்தோம். அதனால் நம்ம உடலில் உள்ள துவாரங்கள் அடைக்கப்பட்ட 4 துவாரங்கள், உள்ளாங்க துவாரம், புருவமத்தி, அண்டவச்சி துவாரங்கள், நம்ம உடலோட அமைப்பு இதெல்லாம் வச்சு தான் கோயில்களெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ அதிகமாக கோயிலில் உள்ள அடையாளங்கள்லாம் என்ன? புருவமத்தி துவாரம், தலை அண்டவச்சி துவாரம், உள்நாக்கு துவாரம், 2 துவாரங்கள் அடைக்கப்பட்டிருக்கு. அந்த துவாரங்கள் திறந்து கொண்டு உள்ளக்கு ஆன்ம தரிசனம் பெற்று ஜோதி தரிசனம் பெற்றால் இந்த உடல் அழியாது. இந்த உள்நாக்கு துவாரங்கள் திறந்தால் அதுலேருந்து யமன் கோலைங்கிறதுக்கு அந்த ஆழகால விஷம் சொல்லி யமன் கோலை வந்து உடம்பு தலையை விட்டு வெளியேறிடும், உள்நாக்கு துவாரங்கள் வழியே வெளியேறிடும். அப்போது இந்த உடல் நிலைக்கும், சுத்த தேகம் அடையும். அடுத்து அவங்கவுங்க செயல், தயவு செயலை பொறுத்து அவங்களுக்கு பிரணவ தேக ஒளி தேகம்லாம் அதுக்கு அடுத்தடுத்த நிலை தான் கிடைக்கும். முதல்ல உடலை நிலைக்க வைக்கணும் அப்படின்னா ஆன்ம தரிசனம் கிடைக்கணும், புருவமத்தி துவாரம் திறந்து அற்பஞ்சோதி தரிசனம் கிடைக்க வேண்டும் என்றால் முதலில் என்ன வேணும்? புருவமத்தியில் உணர்வை உற்பத்தி பண்ண கொடுப்பாங்க. ரெண்டாவது தலாண்ட உச்சியில் உணர்வை உற்பத்தி பண்ணி கொடுப்பாங்க. உற்பத்தி பண்ணி தலையில் புருவமத்தியில் உள்நாக்கு துவாரங்களில் உணர்வு வச்சு மட்டும் பழகினால் போதுமா? நிறைய பேர் வெறும் உலகத்தில் எந்த மார்க்கம், யோக மார்க்கம், சித்த யோகமாக இருக்கலாம், கர்ம யோகம், கடயோகம், கதயோகம், பல்வேறு வகையான யோகங்கள், எந்த வகையான யோகமாக இருந்தாலும் முதல்ல தொட்டு காட்டி உணர்வை உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய பேர் இந்த உணர்வை மட்டுமே வச்சு இந்த பயிற்சி பண்ணுறாங்க. இது முதல் படி. உணர்வு மட்டும் வச்சால் போதுமா அப்படின்னா அதுவும் பத்தாது. சுவாச பயிற்சி நிறைய பேர் சேர்த்து செய்கிறாங்க, சில பேர் செய்கிறதில்ல. அது அவங்கவுங்க உடலை பொறுத்து. புருவமத்தி துவாரம் வைத்தால் மட்டும் போதும் என்றால் பத்தாது. புருவமத்தி துவாரம் எதுக்கு அவங்க உணர்வை உற்பத்தி பண்ணி கொடுத்தாங்க? அங்கே ஜோதி தரிசனம் பெற வேண்டும் என்பது தான். புருவமத்தி துவாரம் உணர்வை கொடுத்துட்டு நிறையா மார்க்கங்களில் தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. தியானம் அதாவது புருவமத்தியில் ஒரு ஜோதி தெரியணும், ஜோதி போல் ஒரு பொருள் இருக்குது அதை அப்படின்னு கற்பனை பண்ணுங்கள், அது குறிப்பிட்ட நாள் கழிச்சு அது உண்மையாக மாறும்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். ஏன் கற்பனை பண்ணுறீங்க? நிஜத்துலேயே ஒரு ஜோதி இருக்குன்னு நினச்சி நிஜத்துலேயே பாருங்கள், ஏன் உண்மையான பொருளை கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். உண்மையாகவே பார்க்க வேண்டியதானே எல்லாருமே அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று, ஜோதி தரிசனம் பார்க்கணும். அதாவது புருவமத்தி துவாரம் உணர்வு, அதாவது உணர்வு முதல்ல கொடுப்பாங்க. உள்நாக்கு துவாரமோ புருவமத்தி துவாரமோ அண்டவுச்சி துவாரமோ திறக்காததுக்கு முன்னாடி உணர்வை கொண்டு போக முடியும், வைக்க முடியும், எல்லாத்தாலையும் முடியும். உணர்வை மட்டும் வச்சால் பத்தாது. புருவமத்தி துவாரம், உள்நாக்கு துவாரம், அண்டவுச்சி துவாரம் திறக்கிறதுக்கான பயிற்சி, முயற்சி, இந்த கரிசாலனை தடுவது, மூச்சு பயிற்சி செய்வது, எது வேணால் செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே இது மட்டும் செஞ்சால் பத்துமான பத்தாது. புருவமத்திற்கு ஜோதி தரிசனம் பார்க்கணும். ரெண்டாவது உள்ள அற்புதஞ்சோதி தரிசனத்தை சிரசின் மத்தியில் உள்ள ஜோதியின் தரிசனம் பார்க்க வேண்டும். இது ரெண்டாவது படி. ஜோதி தரிசனம் மட்டும் பார்த்தா போதுமா? பத்தாது. அது கூட பேசணும் பேசணும்னு சொல்லுவோம். பேசணும் அப்படின்னா ஆன்மா பேசுமா அப்படின்னா பேசாது. ஜோதி அற்புதம் ஜோதிங்கிற உலக ஜோதி தரிசனம் பட்டு அது பேசுமானா அதுவும் பேசாது. அப்போ எது தான் பேசுது?
இந்த உடம்புக்குள்ளே உள்ளுணர்வாக நமக்கு நாமே பேசிக்கிறோம் இல்லையா, அதுபோல் உள்ளுணர்வாக இருந்த அந்த ஜோதி நமக்கு என்னென்ன, நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்துக்கு என்னென்ன செய்யணும், இந்த உலகத்துக்கு என்னென்ன நடக்க போகுது, நம்மால் இந்த உலகத்துக்கு என்னென்ன ஆக வேண்டிய காரியங்களை அத்தனையும் நமக்குள்ளேருந்து உள்ளுணர்வாக இருந்து பேசும். அந்த உள்ளுணர்வாக பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உள்ளுணர்வுகிட்ட பேசி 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 இந்த உலகத்துக்கு தேவையான நம்ம தேவையான எல்லாமே கேட்டு கேட்டு வந்துக்கிட்டே இருப்போம். ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து அந்த உள் உணர்வாக, உள்ளுணர்வு ஜோதியாக பேசுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த உள் உணர்வாக நாமே மாறி போய்விடுவோம். அதுக்கப்புறம் உள்ளுணர்வாக அந்த பேசாது, நாம் அதுவாக மாறும்போது இங்கே என்ன செய்யணுங்கிறது நமக்கே தெரியும். அதுதான் ஓதாத உணர்தல் அறிவுக்கு வரணும்னு சொல்லி வள்ளலார் ஐயா சொன்னது. இது எல்லாராலையும் முடியும், எல்லாத்துக்கும் முடியும். நிறைய பேர் புருவமத்தி உணர்வு மட்டும், அண்ட உச்சி உணர்வு மட்டும் வச்சா போதுமா, அதிலே நின்றுக்கிறாங்க. உள்நாக்கு துவாரம் திறக்கிறதுக்கான வழியை செய்கிறதில்ல. சில பேர் உள்நாக்கு துவாரம் திறந்தாலும் புருவமத்தில் இருக்கிற ஜோதி தரிசனம் பெறாமல் வேறு ஏதோ கற்பனையில் நிஜத்திலே பார்க்க முடியும் நம்பிக்கை இல்லாமல் வேறு ஏதோ கற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. புருவமத்தி துவாரத்தில் ஜோதி தரிசனம் பெற்றாலும் பத்தாது, உள்ள இருக்க அருட்பெருஞ்சோதி தரிசனம் பெற வேண்டும். அருட்பெருஞ்சோதி தரிசனம் பெற்றாலும் பத்தாது, அதற்கடுத்து அதனோட பேச வேண்டும். அது பேசினாலும் நாம் அந்த ஜோதியாக கடைசியில் மாற வேண்டும். அதுவே முடிவு. அப்போது அந்த மாறும்போது இந்த உடல் மாறும். அதுதான் உடல் மாற்றம். அந்த உடல் மாற்றம் என்பது தான் சன்மார்க்கத்தில் உடல் மாற்றம் ஏற்பட வேண்டும், உடல் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, உடல் மாற்றம் எப்போது ஒரு மனிதனுக்கு முழுமையாக மாறும் என்றால், முதல்ல புருவமத்தில் அண்ட உச்சி உள்நாக்கு துவாரங்களை உணர்வு வைப்பது, ரெண்டாவது அது 4 துவாரங்கள் திறக்கப்படுவது, மூணாவது புருவமத்தில் ஜோதி தரிசனம் காண்பது, நாலாவது உள்ள தலை அண்ட உச்சியில் அருட்பெருஞ்சோதி தரிசனம் பார்ப்பது, அதற்கடுத்து அதனோடு பேசுவது, மூணாவது அதுவாக மாறுகிறோம். அதுவாக நம்ம எப்போ மாறுறோமோ அப்போதான் இந்த உடல் மாற்றம் ஏற்படுது. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த செயல் எல்லாமே செய்து கொண்டே இந்த செயல் நமக்கு முழுமையாக அடைய வேண்டும், முழுமையாக எல்லா செயலும் கைகூட வேண்டும் என்றால் பிற உயிர்களின் நன்மை எவ்வளோ தூரம் செய்யணுங்கிறத யோசிக்கணும். பிற உயிர்கள் துன்பத்தை எந்தெந்த உயிர்கள் எங்கெங்கேருந்து துன்பப்படுகிறதோ அங்கங்கே நம்மளால் யோசித்து நம்மால் எவ்வளோ முடியுமோ அது தயவு ஜீவகாருண்ய செயலை செய்து கொண்டே இந்த செயலை செய்தால் அப்போது தான் இது முழுமையடையும். இந்த செயல் இந்த செயல் நான் சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயம் நிறைய இடத்துல இந்த உணர்வு வைக்கிறது மட்டும் இப்போ போதும். நிறைய பேர் நிப்பாட்டிக்கிறாங்க. உள்நாக்கு துவாரங்கிறத நிறைய பேர் பயிற்சி பண்ணுறாங்க. உள்நாக்கு துவாரம் திறந்தாலும் புருவமத்தியில் உள்ள ஜோதி தரிசனத்தை கவனிக்க மாட்டாங்க. புருவமத்திய ஜோதி தரிசனம் கண்டு உள்ள அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை காண்பதற்கு முயற்சி செய்வதில்லை. அது முயற்சி அருட்பெருஞ்சோதிங்கிற தரிசனத்தை பெற்றால் உள்ளுணர்வு பேசும், அது ஜோதியாக இருந்து பேசும். ஜோதியாக நமக்கு பேச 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 நாம் அந்த ஜோதியாக மாறுவோம். அப்போ உடல் மாற்றம் ஏற்படும்.
அந்த செயலுக்கு எல்லாமே தயவு ஜீவகாருண்யம் செய்து கொண்டே இந்த செயலை செய்ய வேண்டும். செஞ்சால் இது முழுமை அடையும். அப்போதுதான் உடல் மாற்றம் முழுமையாக அடையும். நான் அதில் நிறைய விஷயம் இதில் நான் சொல்ல வந்த விஷயம் ஒன்றே ஒன்று தான். நிறைய பேர் இந்த புருவமத்தி துவாரத்தில் உணர்வும் தலாண்ட வச்சு உணர்வு மட்டும் வச்சா போதும், எல்லாமே முழுமை கிடச்சுன்னு நினைக்கிறாங்க. அது பத்தாது. உள்ளாங்க துவாரங்கள் திறக்கக்கூடிய வழியும் சேர்த்து செய்யணும். உள்ளாங்க துவாரங்களை திறந்து கொண்டு புருவமத்தி துவாரத்தில் ஜோதி தரிசனம் பெறக்கூடிய வழியும் சேர்த்து செய்யணும். தரிசனம் பெற்று அது கூட பேச தெரியணும், பேச கற்றுக்கொள்ள வேண்டும். பேசிக்கொண்டே அது உள்ளுணர்வாக பேச பேச நாம் வெட்ட வழியாக மாறுவோம். மாறும்போது உடல் முழுமையான மாற்றம் ஏற்படும். இதுக்கு இந்த செயல் செய்து கொண்டே ஜீவகாருண்யம் தயவோடு எல்லா செயலும் சேர்த்து கொண்டே செய்து கொண்டு இதையும் செய்தால் அப்போதான் உடல் மாற்றம் ஏற்படும். உடலில் முழு மாற்றம் அடைந்து முழு மேல்நிலை கிடைக்கும். இதில் நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதில் நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்.